ஸோ நாங்கள் முதல் பாயாசம் செய்ய முன்னுக்கு நாங்கள் என்ன சொன்னோம்டா, நார்மலாக இந்த இது வந்து ஒரு சின்ன சின்ன கிரானுவல்ஸாக இருக்கணும் பாயாசத்தில் நார்மலாக. ஸோ நல்ல ஒரு டேஸ்டான ஒரு பாயாசம் நான் கிடைக்கணும்னா நாங்கள் என்ன சொன்னோம்டா, நல்ல வடிவாக வறுக்கணும். நார்மலாக என்ன நீங்கள் நினைக்கலாம் இன்னும் கொஞ்சமாக இருக்கண்டே இருந்தால், ஏன்னா போர்டிங்கில் வந்து எனக்கு பசிச்சபடியாக நானாக செய்கிறதுக்காண்டி செய்த உண்டு. அதாவது இது வந்து எவ்வளோ நேரம் வறுக்கணுமெண்டா, வந்து அதில் வந்து படக் படக்குன்னு ஒரு சத்தம் வரும். ஸோ அந்த ஒரு இது வரைக்குமே இதை வறுத்து கொண்டே இருக்கணும். நல்லா வறுத்தா தான் வந்து பாயாசம் நல்லா இருக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து பால் பாயசம் இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறன்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது நான் போர்டிங்கில் இருக்கிற லிமிட்டட் இன்க்ரீடியன்ஸை வச்சுக்கொண்டு செய்கிறேன். ஸோ பார்ப்போம், நீங்களும் வீட்டில் உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் வச்சுக்கொண்டு எப்படி பால் பாயசம் செய்யலாம்ன்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சத்தம் கேட்குது டக் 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 டக்குன்னு. ஸோ இதான் வந்து மேச்சூரிட்டியான ஸ்டேஜ். ஓகே, ஸோ இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு வரும். நாங்கள் இப்போ நல்லா கொதிக்க வச்சு கொண்டு வரைக்க சவரிசி வச்சுக்கொண்டு ஒரு விஸ்க், அதாவது ஜெல்லி தன்மையான ஒரு வரும். நாங்கள் இப்போ தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, ஒரு மாப் ஸ்டார்ச் உள்ள பொருட்களை வந்து நாங்கள் பாயில் பண்ணிக்க வந்து அமிலோஸ் அவல் எஃபெக்ட்ன்ற செயற்பாட்டில் வந்து இப்படி ஒரு ஜெல் ஃபார்ம் ஆகும் என்று படிச்சு நாங்கள். அதே மாதிரி தான் சரியான ஜெல்லியாக இருக்குது. இந்த பொசிஷனில் இருக்க நல்லா சேமியாவும் சவரிசியமாக இருக்கிற கொதிச்சு வரைக்கும் வந்து நாங்கள் சுகர் ஆட் பண்ணணும். தேவையான அளவு சுகர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணுங்க. அண்ட் நாங்கள் எங்களோட கே போர்டிங் படியங்கள் வந்து நாங்கள் ஓரளவு கூட தான் சாப்பிட்றோம் நாங்கள் நார்மலாக நாட்களை விட. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணால் தான் அதனுடைய டேஸ்ட் ஃப்ளேவர் எல்லாம் சேரும். கொஞ்சம் பருவத்துக்கு வந்த அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு காய்ச்சின பால் மற்றது வறுத்த கஜு அதுகளை வந்து ஆட் பண்ணக்கூடிய இதில் வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா கொதிக்கிற டைமில் வந்து பால், காய்ச்சின பால், சேமியா, சாரி சேமியா முதல்ல இது ஆட் பண்ணியிருக்கு பால், மற்றது வந்து கஜு அதுகளெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம் உங்கள்கிட்ட இருக்கிற சுவையூட்டிகளை பயன்படுத்தி. ஸோ இந்த பருவத்தை அடைஞ்ச பிறகு இந்த நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பருவத்தில் இடுங்க. மற்றது சுகரை செக் பண்ணுங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து நான் ஹாஸ்டலில் மேக், இது வந்து நான் போர்டிங்கில் மேக் பண்ணின பாயாசம். ஸோ லிமிட்டடான இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்த பால் பாயாசம் போர்டிங்கில். I think became very well, I think.